யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
ப்ராமிஸ் ப்ராமிஸ் சொல்லு. ம்
இவர் இந்த பெயிண்டிங் எக்ஸிபிஷனுக்கு போவாருல்ல, அங்க ஒரு படம் ரொம்ப புடிச்சு போச்சு.
ஆ ஆ
உடனே படம் வரைஞ்சவங்களுக்கு லெட்டர் போட்டாரு. அந்த பக்கம் யாரு தெரியுமா?
யாரு?
ஒரு பொண்ணு.
சூப்பர். ம்
ஒரு வருஷமா இவர் லெட்டர் போடுறதும் அந்த பொண்ணு பதில் போடுறதுமா போச்சு.
அப்புறம்
ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்களை புடிச்சிருக்கு, மீட் பண்ணுவோமான்னு அந்த பொண்ணு லெட்டர் போட்டுச்சு.
அடி சக்க.
அவ்வளவுதான். இவர் லெட்டர் போடுறத அப்படியே நிப்பாட்டிட்டாரு.
அடச்சே.
பொண்ணு மட்டும் இன்னமும் விடாம எழுதிக்கிட்டே இருக்கு.
ரெண்டு வருஷமா முகத்தை கூட பார்க்காம லெட்டர் எப்படி இது?
போய் அவர்கிட்ட கேளு.
கரெக்ட்.
ஏய் அப்பா, போகாத போகாத, சும்மா சொன்னேன்டா, சும்மா சொன்னேன்.
இதெல்லாம் நாம தான் டீல் பண்ணோம்.
பாவி கேட்டு போறானே.
ஒரு நாள்.